ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புது இடத்துக்கு வந்துட்டு போயிட்டுருக்கோம். இடத்த பாருங்கள், மீன் பிடிக்கலான்னு போயிட்டுருக்கோம். மடை மீன் தான் பிடிக்க போயிட்டுருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி வாங்க மடை மீன் எப்படி பிடிக்குதுன்னு பார்ப்போம். டைம் ஆயிடுச்சு, மணி ஒரு அஞ்சு அஞ்சரை ஆயிருக்கும். இதில் தான் மீன் பிடிக்கலான்னு இருக்கேன். சாரி, வழியை விட்டோம் பார்த்தீங்களா. அப்புறம் எங்கள் மாமா பையன் வந்தான், வந்துட்டுருக்கேன். சென்னையிலேருந்து இப்போ தான் வந்தான். அப்படி பையன் தான் போயிட்டுருக்கோம். வழி தெரியுதுங்களா? நாங்கள் வந்து இந்த மாதிரி இடம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா தெரியல, நாங்களே பார்த்ததில்ல, இப்போ தான் புதுசாக பார்க்குறோம். வரேன் இருங்க. இது வந்து இப்போ வந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மொத்தம் கீழே குனிஞ்சு இதோ வர வரேன். எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க, நாங்கள் பின்னாடி வந்துட்டுருக்கோம். சரி வீடியோ போடணுன்னு வரேன். நான் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நீல கலர் சட்டை தான் போட்டிருப்பேன். ஏன்னா நீல கலர் வந்து ராசி, மீன் மாட்டோம். தூண்டி போட போனீங்கன்னா வந்து நீல கலர் எடுத்துருவாங்க. சரி, ஏன்னா வந்து இப்போ லைட்டிங் போகிறதுக்குள்ளே நம்ம போய் மீன் பிடிக்க போவோம். மீன் பிடிக்கிறதுல ஒரு சப்ப மேட்ருங்க. பாருங்கள், நான் இப்போ தான் போகிறேன். போய் சொல்லியே மீன் பிடிக்கிறேன் பாருங்கள். இப்போ சொல்லிட்டேன்னா ஏன்னா ஒன்றுமே இல்லை, இப்போ தான் வந்துட்டு இருக்கேன். கை கூட ஈரமாகல பாரு, ஈரம் காயில் பாருங்கள். சூரியன் பாருங்கள் மறைய போகுது. இந்த டைமில் வந்திருக்கோம். இதில் போயிட்டு எத்தனை மீன் பிடிக்கிறது மட்டும் வெயிட் பண்ணி பாருங்கள். அடே மீனை போட்டு பாருங்கள். நம்ம மீன் பிடிக்க போகிற இடம் இதான், இந்த தண்ணி தான் இது. சரி வாங்க, மீனை பிடிச்சிட்டு அப்புறம் பேசுவோம்.
நான் இந்த பக்கம்.
இரு இரு.
ம்,
மீனை பிடிச்சிட்டு
ஒரு மீனை பிடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறீங்க ஜி.
நீங்களும் மீனை டான்ஸ் ஆகிட்டே இருக்கணும். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம ப்ராப்ளம் ஆக்குறோம். பொறுமை பொறுமை இரு இருங்க, துண்டை மாட்டிவிட்றாங்க.
அவருக்கு தூண்டி தெரியாது இப்போ.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அட கடவுளே.
என்ன ஜி, ரெண்டு ரெண்டு துணி பிடிச்சல?
தூக்குடா தூக்கு, ரெண்டு தூக்கி கேட்டேன்.
ஒன்று தானே விட்டுரு, அதை விட்டுரு கீழே.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை.
கீழே தூக்கு, ரெண்டு மீன் காட்ட சொல்லு உங்களோட.
ஆ, அப்படியே பாருங்க, அப்படியே பார்த்துங்க. பின்ன அதே பார்த்துங்க அப்படியே.
ஆ சரி சரி, விடு விடு.
அது ஒன்று விட்டுருங்க, மாமா துண்டி விடுங்களா, அதுதான் மேலே ஏறி இருக்கு. ஆ
கைட்டு விடு, ஒன்று கைட்டு விடு. அதுக்கு மீன் போயிடுங்க.
மனசு இப்போதான் எனக்கு உடனே
சுயண்டு சுயண்டு போச்சு முள்.
ஆ
சின்ன முள் கொத்திட்டு மேலே ஏறி.
இருக்கு, சீக்கிரம் எடுங்க. அதை இந்த மீனை கீழே போடுங்க. அதை ஆ கத்தி இருந்தால் மீன் தலையை அறுத்து எடுங்க, வெறிய அவசியம் எனக்கு. மனசு
உள்ள கைத்துக்கு தான் கைத்து எதாவது
அப்படியே மாமா எதுவும் பண்ணாதீங்க,
என்னாச்சு?
அப்படியே அப்படியே
தூண்டி தூண்டி போயிட போச்சு மாப்பிள்ள. கை கை மீறி
இவ்வளோ வேகமாக தூக்கிட்டு எதுக்குன்னு.
இவ்வளோ பெருசுன்னு நினச்சிக்கிட்டேன்.
இல்லை, அந்த தூண்டிக்கு அப்படி தான் இழுத்து காட்டும் அது.
பாலாஜி.
மக்கள் இழுத்துக்கிட்டேன் பாலா.
வால்மீகி
நீ எட்ட போட கொஞ்சம் அப்படி தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த உலகத்திலே ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த தூண்டி போடுறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நல்லா மீன் பிடிச்சிக்கிட்டே இருப்போம். அப்போ தான் வந்து கீழே இல்லை ஏதாவது கீழே போய் ஏதாவது ஒரு கல்லுலேயோ ஒரு கட்டையிலையோ போய் முள் மாட்டிக்கும். அது வந்து சும்மா சாதாரண டைமில் மாட்டினா பிரச்சனை இல்லை, நல்லா மீன் கொத்தும், அப்போ தான் மாட்டிக்கிட்டு இருக்கும். அந்த டைமில் போய் சிக்க மாட்டிக்கும்.
கட்டையில் கொத்துருக்கு பாருங்க.
எனக்கு அதே மாதிரி ஒரு தரமான சம்பவம் ஒன்று மாட்டிக்கிச்சு. அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
கட்டையில் மாட்டிக்க போகிறோம் ரெண்டுக்குன்னு நினைக்கிறேன்.
கரெக்டாக இருக்காங்க. அதான் மீன் மாட்டல.
ஐயோ மாப்பிள்ள சைஸ் வந்துருக்கு மாப்பிள்ள. என்ன மீன் மாட்டல இப்போ மாற்ற மாதிரி மீன்
இப்போ பாரு பாருங்க, இங்கே என்ன இருக்கு?
கட்டா
வேற லெவலு மாமா. என்ன ஆளு உடைக்கிறீங்க. நான் மாமாவை தூண்டிய பார்த்துட்டு இது வர மாட்டேங்குது. அம்மா நல்லா மாட்டிச்சுங்கம்மா.
ம்
சரி
தேங்காய். ஐயோ பிடிச்சிருந்துருக்கு மாப்பிள்ள.
காந்தன் வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ம்
பொறுமையாக போ,
இங்கே தான், வேற எங்கேயும் இல்லை.
பொறுமையாக பொறுமையாக அலப்பாத.
உருவமாக இருக்கு உங்களுக்கு.
ஏய் பெருசு மாப்பிள்ள.
ஐயோ
எட்டில் மாப்பிள்ள கையே.
எப்படி கொத்துது பாரு,
ம் அடிக்க முடியல
கொக்குற எல்லாம் குத்துதே கடவுளே. இங்கே இங்கே தான் அவ்வளோ தூரம் போகணும். இங்கே இவ்வளோ ஆழமாமா?
இங்க பாருங்க, கரும்புல தான் மாட்டிருக்கு,
அடி
பயங்கரமாக மாட்டிருக்கு இருக்கு, கரும்புல தான் மாட்டிருக்கு.
இல்லையா?
இதில் அங்கே போச்சு போகுது.
ஆ இல்லை கரும்புல இழுக்க முடியாதா?
வசமாக ஏற்றுது. முள்ளில் தான் இருக்கிறேன். முள்ளை ஏற்றுட்டுமா?
முள்ளு இழுத்துரு, பயப்படாதீங்க.
பெரிய மீன் இழுத்துருமா? இன்னும் மூக்க பிடிச்சிக்கிட்டே இருக்கியா? கேத்துட்டியா?
என்ன
மீன் இழுத்துட்டாரு.
இருங்க ஜி,
இதுலேயும் மீன் கொத்தணுமா? திருட்டு மீன்.
எவ்வளோதான் மாப்பிள, சரியான பேச ஓடி இருக்கும்.
என்ன பண்றது?
மூச்சு தம்பு கட்ட முடியல.
நீ மூக்கை பிடிச்சிக்கிட்டே இருக்கணா, வேற முள்ளு இல்லை? என்னாச்சு மாப்பிள? இங்கே கையில் தெரியுதா இல்லையா முள்ளு?
முள்ளு பிடிச்சிட்டானா? முள்ளை பிடிச்சிட்டானா?
ம் ம்
முள்ளு போய் ஏறிடுது.
அந்த அந்த இது குச்சி இழுக்க முடியாதா? அந்த குச்சியை இழுத்து நான் பார்த்துக்க, என்ன மாட்டோம். சரக்கு தான் அதிகமாக அடிக்கக்கூடாது.
அப்படி இல்லை ஜி, சாப்பிடும்போது
இன்னும் மூக்கை பிடிச்சிட்டே இருக்கேன், எப்படா கை விட்டுறாதா?
இருக்கல.
எனக்கு முள்ளே வேணாம்.
ஏந்திரா, அவ்வளோதான் கொத்தா இருக்கும் முள்ளு.
நேற்று நேற்று அர்த்தம் விட்டோம்.
சரி அறுத்து விட மாப்பிள, வேற முள்ளு கட்டு.
கொத்துது என்ன உனக்கு?
என்ன ஜி
நீ மூக்கை பிடிச்சிட்டே இருக்கணும் எப்படின்னா மூச்சு தான் கட்ட முடியும்?
தம் கட்ட முடியாது ஜி, ஏற்கனவே நெஞ்சு வலி.
சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ மாட்டேங்கிட்ட போட்டு போதுவா.
காலில் தெரியுதா முள்ளு? பிடிச்சி காலில் தட்டுப்படுதா?
முள்ளு கையில் பிடிச்சிட்டானா?
காலை
காலை தட்டு பண்ண காலை விட்டோன்னா முள்ளு காலை பேத்துரும். கொத்த கொத்த கிடக்கு, கொத்த கிடக்குண்ணா.
எவ்வளோ பெரிய முள்ளு? எவ்வளோ பெருசு? இவ்வளோ பெருசுக்குமா?
மூணு முள்ளு மூணு முள்ளுனா எப்படிண்ணா தர முள்ளு அப்படியே கொத்த கிடக்கு.
சரி விடுங்க விடுங்க, வாங்க பார்த்துக்கலாம். கட்டுங்க மாமா நீங்கள் தக்கு எடுத்து.
மாமா ஏதாச்சும் அடிச்சிட போறாரு. ஐயோ கடல்.
தம் கட்ட முடியாது ஜி.
போதுண்ணா, ஏஞ்சிருண்ணா, போதுண்ணா, விடுண்ணா, பார்த்துக்கலாம் விடுங்க. கட்டிப்பாங்க மாமா, கட்டுங்க மாமா, நீங்கள் கட்டுங்க மாமா, வீடியோ போடலாம்.
ஜி ஜி நேற்று அப்படி தான் கட் பண்ணோம். ஒரு முள்ளு அப்படியே அறுத்து விட்டோம்.
என் முள்ளு மாட்ட போது போய் ஏந்தி பின்னல் நான் ஏதாச்சும் ஒரு ஆள் மீன் பிடிப்போம், எடுக்க முடியாது அதை.
ம்
லைட்டு இறங்க முடியல.
வெற்றி
இருக்குது இருக்குது, வாங்க வாங்க.
இந்தால வந்துட்டு போதும் வா.
சூப்பர்.
அலப்பா அலப்பா, ஏந்து ஏந்து
நான் சொன்னேன்ல பாலாஜி,
வராதுல்ல,
இன்னும் கஷ்டம் தான்.
பாருங்க மாமா.
ஆமாண்ணா
ஆமாம்,
போதும் மாப்பிள.
கரெக்டாக அப்படியே எடுத்தான்.
அதான் நான் தண்ணிக்குள்ளே போகும்போது சொன்னேன், எப்படி எடுத்துட்டு பாரு அப்படின்னு. மீனை பிடிங்க, மீனை பிடிச்சி காட்டுங்க. அங்கே இருக்க கேமரா பார்த்துருங்க, அங்கே பார்த்து.
இல்லை, மீன் பிடிச்சிக்கலாம். கரெக்டாக இருக்கா? இந்த பாரு, ஓகேவா? மரமாக தான் இருக்கு.
வா ஜெயந்தா.
வந்துட்டேன்.
ஏன் கட்டிட்டீங்களா? அதை காட்டுங்க. ஒத்த முள்ளு தானே போடும்.
ம்
பண்ணு பிசைஞ்சிங்களா? எங்கே கொடுத்துட்டீங்களா?
என்ன பாலாஜி? என்ன பாலாஜி?
சரி,
ம்
நான் பிடிச்சிறேன், நான் பிடிச்சிறேன்.
ஜெயகாந்த் விடே விடே விடே. என்ன இந்த ஏய் பாலாஜி பாடுறா.
ம்
எல்லாம் எடுத்துருவா பாலாஜிதா. கேமரா மேனுங்கிற விஷுவல் படுத்திருக்கேன். இப்படி தான் மனசை உடைப்பியா?
இவ்வளோ அளத்துமே மீன் குத்திக்கிறாங்க. மீன் எவ்வளோ இருக்குப்பா சுற்றுது. ஆ ஜெயகாந்த்
ம்
மீனை காட்டுங்க, மீனை காட்டுங்க. கேமரா அங்கே
நீ பொறுமையாக வேணா மீன் எடுத்துட்டு போனா அங்கே இப்படி வர ஏறிச்சா? சரி புடிய அங்கே போ.
அங்கே போயிடுங்க.
ஓகே.
ஆ
சூர்யா பொந்துல வச்சுட்டான் கிளப்பி விட்டியா? ஒன்று கோவம் வச்சு மாப்பிள்ள அந்த மீனுக்கு.
அதான் ஓடுறது எல்லாம்
பாலாஜி
ம்
எப்படி கலர் தான் இருக்குது.
இங்கே விட்டுற போகிறேன்.
அங்கேயே வச்சிங்க எல்லாம் பழைய எடுத்து நைனா பக்கத்துல, நைனா பக்கத்துல.
ம் அப்படிலாம் வைக்கக்கூடாது,
இங்கே வர மாட்டாரு.
ம்
ரெண்டு மீனும் ஒன்றா பிடிக்காத, கீழே விழுந்துடும்.
அப்படிலாம் வைக்கக்கூடாது.
கொத்துனா சூப்பராக இருக்கும்ல.
ம் எப்படி நிற்கிது அழகா. சரி பாலாஜி எடுத்துட்டியா? அங்கே இருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க, அங்கேயே மேலே இருங்க. ஜட்டி ஜப்பில் இருங்க அப்படியே.
ரெண்டு முள்ளு கத்தி, ரெண்டு முள்ளும் சேர்த்து
பாலாஜி ஏய் போச்சு போச்சு. வந்து
மீன் தள்ளிட்டு
பாலாஜி மனசை உடைக்கிற
என்னடா அவன்?
விட்டுரு. கேமரா சரி, நம்ம மாற்றணும் கேமரா
கேமராமேன் மாற்றணும்.
சம்பளம் கொடுக்கக்கூடாது.
அப்பயும் அந்த மீன் தப்பிக்கல பாருங்க.
ஜி விட்டுறாதீங்க ஜி, இது காட்டுங்க.
மீனை பிடிச்சி
எடுத்துருக்கியா வீடியா?
அவன் மீனை பிடிக்க சொல்லுங்க.
அப்படியே பாருங்க, கத்தே இல்லையா
வந்துரு வந்துருக்கு.
இங்கே பிடிச்சி பாரு. ஏப்பா எடுத்துரு வா மீன்.
மீனை நசுக்கிறதா இருங்க.
ஜி? சின்ன முள்ளு ஜி, எங்கே பாருங்கண்ணா, பத்து முள்ளு சின்ன முள்ளு.
எதுக்கு செய்ய மாட்டேங்க? போய் போடுச்சு எடுத்து. ஓ நிறைய வந்துருவாப்ல.
அதான் நிறையா கொடுத்துருங்க.
வசமாக போய் இருக்குது. ஓகே
என் மணி ஓகேண்டாங்க நின்றுட்டு எடு அதை.
போயிடுச்சா?
கைக்கிடுக்கு.
சரி வேற கேமராவில் வந்திருக்கல.
என்ன பண்ண?
இதான் மீனா?
ஜி விட்டுறாதீங்க ஜி,
நவரு, நவரு.
அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். ஆமாம்,
இதயம் பலவீனமானவங்க இந்த வீடியோவை பார்க்க வேணாம்.
ம் மாட்ட மாட்டேங்க இப்படி கரும்பு இல்லை.
கரும்பு உடச்சிடுங்க, பயப்படாதீங்க. சின்ன சின்ன மீன் வேணும்.
நாங்கள் அப்படியே காட்டி தூக்கி பண்ணு,
மூத்திரம் வச்சு கேட்குறேன்.
ஒன்றுக்கு தாங்க முடியல.
சரி அடக்கிட்டு வாச்சி.
பார்த்தீங்களா?
போச்சு போ. நான் சொன்னேன்ல ஜி.
இருங்க இருங்க, எங்கேயோ மாட்டேங்குது.
பாலாஜி பாருங்க,
இப்படி வாச்சி.
ஒன்றுக்கு
பாதி அடக்கிட்டு வந்துட்டேன்.
இருங்கம்மா இருங்கம்மா, மாட்டோம்மா.
ஐயோ
நல்லா இருந்தால் மாட்டிட்டு இருங்க.
சரி போங்க போங்க, முடிச்சுட்டு வாங்க. அது அடுத்த மீன் அதுக்குள்ள மாட்ட போதும்.
இங்கே மாட்டிக்கிச்சு முள்ளு.
அவ்வளோதான் போக வேண்டியதான் வீட்டுக்கு போங்க.
அதுக்குள்ள அடுத்த மீன் பிடிச்சிட்டு வாங்க, நீங்கள் போங்க, போயிட்டு வாங்க.
மூத்திரம் விட்டுறா போ.
அதையாச்சும் முழுசா முடிக்கும்.
தூக்கி விட்டுருந்தா என்ன மாட்டேன் நினைக்கிறேன். ஐயோ நிறைய சிக்கிருக்கா?
எதில் மாட்டேன்னு தெரியாது. என் தலையில முள்ளு தலையில மாட்டிக்கும்.
சீக்கிரம், இன்னும் கொஞ்ச நேரம் தான் லைட்டிங் இருக்கும். சூரியன் செட் ஆயிடுச்சு.
நீ வேற அதை ஞாபகப்படுத்துற பாலாஜி, என் நெஞ்செல்லாம் புண்ணா இருக்கு அப்படின்னு வேற கொஞ்சம் ஞாபகப்படுத்துறீங்க. பசங்க மேலே வந்துச்சுடா. ம் தூக்கி அங்கிட்ட அங்கிட்ட தூக்கு தூக்கு. அவன் இருக்கட்டும், நீங்கள் பிடிச்ச மீனை கட்டு.
அப்புறம் சொல்லி
வரும் பாரு, வரும் பாரு.
ம்.
பார்த்து ஆளி கிழிச்சிட போகுது. மீன் எல்லாம் வீடியோ எடுத்துட்டு பாலாஜி.